Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் ரீசார்ஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் மற்ற நிறுவனங்கள் சேவை கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. இதனால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்நிலையில் சுமார் 2,50,000 பயனாளர்கள் தங்களது எண்களை BSNL நிறுவனத்திற்கு மாற்றியுள்ளனர். மேலும் 25 லட்சம் பேர் புதிதாக BSNL சிம் கார்டுகளை வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மற்ற நிறுவனங்களின் ஆரம்ப கட்டணம் 199ஆக நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அதே சேவையை BSNL நிறுவனம் ரூபாய் 108க்கு வழங்கி வருகிறது. தற்போது 4G சேவையை வழங்கி வரும் BSNL விரைவில் 5G சேவையும் அறிமுகம் செய்ய இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.